வர்றேன் போகிறவனுக்கெல்லாம் என் நிலத்தை வெட்டி எடுத்துக்க, இங்கே வந்து தொழிற்சாலை தொடங்கிக்க, இங்கே வந்து எல்லாம் பண்ணிக்கன்னு சொல்கிற அரசுகள் இதை செய்கிறதுல என்ன சிரமம் இருக்குது? அப்போ வந்து அந்த 2013ஆம் ஆண்டு என்ன கொண்டு வந்தீங்களோ அதே ஒரு குறைந்த அளவு ஒரு இழப்பு தொகையை கொடுத்துருக்கீங்க. அன்னைக்குள்ளது கொடுத்தா இப்போ இன்னைக்கு எது ஒன்றாலும் இன்னைக்கு ஒரு கம்பி விலை, கட்டடம், ஒரு செங்கல் விலைனாலும் இன்னைக்கு என்ன, இன்னைக்கு இருக்கிற விலை எப்படி, என்ன விலை உயர்வு இருக்குது, எந்த விலைவாசி இருக்கிறது. அப்போ பக்கத்தில் இதே மாதிரி நிலம் எடுத்துட்டு நீங்கள் எப்படி வீடு கட்டி கொடுத்தீங்களோ அந்த கிராமம் என்ன சொல்கிறீங்க, பருவம்பட்டின்னு, அதுபோல் எங்களுக்கு பண்ணி கொடுங்கங்கிறாங்க.
பருவம்பட்டி.
சார், சமுதாய ரீதியாவே இங்க வந்து குற்றச்சாட்டு இருக்கு.
இது எது
அதாவது சமுதாய ரீதியாவே மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்க சமுதாயத்தை வந்து இங்க வந்து இவ்வளவு தூரம் டம்ப் பண்றாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டு இருக்கு.
அதுவும் யதார்த்தம் தானே. நீங்கள் வந்து எப்போ எந்த மக்களுக்கு அதிகார வலிமை இல்லையோ, அந்த மக்களுக்கென்று எவன் உயர்ந்த ஒரு ஆளுமையான தலைவன் இல்லையோ, எவன் குரலற்ற மக்களாக இருக்கானோ அவனை தான் நீங்கள் நெருப்பீங்கன்னு நினச்சிப்பீங்க. சான்று உங்களுக்கு சொல்லணும்னா, ஏன் தூத்துக்குடியில் மட்டும் எல்லா நச்சாலைகளும் நிறுவப்படுது? ஏன் சென்னையில் எண்ணூரில் மட்டும் எல்லா நச்சாலைகளும் நிறுவப்படுது? ஏன் கடலூரில் மட்டும் எல்லா நச்சாலைகளும் எடுக்கப்படுது? ஏன் வேளாண் பெருங்குடி நீங்கள் பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வச்சு வேளாண்மை செய்கிற முதலாளிகளின் நிலத்தை போய் தொடுறது இல்லையே? ஏன் அடித்தட்டு உழைக்கும் மக்களின் இடங்களை போய் தொடுறீங்க? அது காரணம் என்ன? எவன் குரலற்றவனோ, எவன் அரசியல் அதிகாரமற்றவனோ அவனை தான் உங்களால் எளிதாக அழித்து நசுக்க முடியுது, அவனை ஒடுக்க முடியுது. நீங்கள் சூரிய ஒளியில் மின்பூங்கா அமைக்கிறதுக்கு பட்டா நிலங்களை கூட திண்டுக்கல்ல எத்தனை நான் போய் பார்த்தேன், நீங்கள் தேனியில எல்லாம் போய் பார்த்தேன். திடீர் திடீர்னு நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஏன்னா அவனால் அவன் கத்துறான், அவன் கூண்டுக்குள்ளே இருந்து கூவுற சேவலாக இருக்கான், கூரை மேலே இருந்து கூவுறதுக்கு அவனுக்கு ஒரு சேவல் இல்லை. அதனால இங்கே இருக்க பிரச்சனை அவங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால எங்கள் மக்கள் சொல்கிறதுல நியாயம் இருக்குல்ல. இப்போ அவங்களுக்கு நீங்கள் யாரும் இல்லைன்னு நினைக்க முடியாது. இதுக்குன்னே நேர்ந்து விட்டுருக்காங்க எங்கள் ஆத்தால பையனா என்ன ஆனாலும் சரி நிற்பேன், நீ தேவையில்லாதெல்லாம் நிறைவேற்றாமல் ஒன்றும் செய்ய முடியாது. எதாவது அழிச்சு போடலான்னு வச்சுக்கணும் வரைக்கும் போடலாம்லாம் ஒன்றும் நீ பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரே ராத்திரியில் நான் வர அடித்தாலும் ஒரு மணி நேரம் தானே, மகிழ்வுந்திலே வந்தாலும் 3 மணி 4 4-5 மணி நேரம் தானே வந்துடுவேன். நீ என்னை தாண்டி தான் தொடணும். கோரிக்கை நியாயமாக இருக்குது. என் மக்கள் வந்து அவங்க கேட்குறதே எங்களுக்கு ஒரு நீ என்ன சொல்கிறது, ஒரு 5 கோடி கொடு, 6 கோடி கொடு, மாளிகை கட்டி தாள்னு சொல்லலாம். 3 சென்டில் இருக்கிற வீடுகள் போல் நாங்கள் எங்கள் பிள்ளை குட்டி கூட்டி போய் ரோட்டில் நிற்க முடியாது. உனக்கு வீட்டை கொடுத்துட்டு நாங்கள் நீண்ட காலமாக உழுது புதைச்சி விளைநிலமாக்கி வெள்ளாண்மை செஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்த வாழ்வாரத்தை விட்டுட்டு தெருவில் நிற்க முடியாதுல்ல. இந்த நாடு கட்டமைக்கிறத பாரு. ஏர்போர்ட்டை விரிவாக்கம் செஞ்சுட்டா நாடு வளர்ந்துருங்கிற. ஐயோ, பறக்கிறதுக்கு வண்டி இல்லை. காலையில் 11 மணிக்கு கிளம்பினவன் நான் 4 மணிக்கு இறங்கியிருக்கேன்னு சாப்பிடக்கூட இல்லை. ஏன்னா ஒரு வண்டி தான் இருக்குது, அவன் எடுக்கிறது தான் நேரம், அவன் விதிக்கிறது தான் கட்டணம். 24,000 செலவழிச்சு வந்திருக்கேன் ஒரு பயணத்துக்கு. போகிறதுக்கு 24,000, 50,000 செலவழிக்க வேண்டியது இருக்குது. பறக்க வண்டி இல்லை, அப்புறம் எதுக்கு நீ ஏர்போர்ட் வந்து 500 ஏக்கரில் கட்டுறியா, 6000 ஏக்கரில் கட்டுறியா? இதெல்லாம் என்னது இது? இப்போ இதனால நாடு நீங்கள் வளர்ந்துருமா? சொந்த நாட்டு மக்களை பட்டினியாக போட்டு பறக்கிற வானூர்தியை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் சரி. மதுரையில்
போராட்டம் தானே.
நீங்க சொன்ன மாதிரி எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் தான்.
போராட்டம் தான்.
மேலூர்ல
அதை தான் தெளிவாக எங்கள் தலைவர் எப்போ சொல்கிறாரு பாருங்க. தொடக்கத்தில் அவர் போராட தொடங்கும் போது ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, மற்ற இனங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் எப்போதாவது போராட்டம் வரும், நமக்கு போராட்டமே வாழ்க்கையாக மாறிடுச்சுறான்ட்டு. எங்களுக்கு தண்ணியா, சாப்பாடா, உடையா, வேலையா, எதாக இருந்தாலும் நாங்கள் போராடணும். அதனால இப்போ இவங்களுக்குன்னு ஒன்றும் பேசுறதுக்குன்னு ஒருத்தர் இல்லை, அது இல்லைன்னு நினைக்காதீங்க. அடித்தட்டு மக்கள், உழைக்கும் மக்கள், இவங்களுக்குன்னு இவங்க வாக்கு தான் இந்த இடத்துல வெற்றியை தீர்மானிக்கும்னா நீங்கள் எங்களை இவ்வளோ எளிதாக பேர் தெரிய முடியாதுல்ல. 6 கிராமம் தானே நினைக்கிறீங்க, அப்படி இல்லைல்ல. அவங்களுக்குன்னு ரத்த சொந்தங்கள் நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் என்ன வேற்று கிரகவாசிகளான்னு இவங்கெல்லாம் யாரு நினச்சிருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சொல்கிறது தான், நீ அரிட்டா பெட்டியிலையும் சரி, நீ பரந்தூர் விண்ணூர் நிலையத்துக்கு இடமும் சரி, நீ சிப்காட் தொழிற்சாலைக்கும் சரி, இந்த என்ன ஒரு இது சின்ன உடைப்பு ஊரில் வந்து நீ எதுவும் சரி, நீ எடுத்துரு பார்ப்போம்.
சார், அதாவது மத்திய அரசோட திட்டங்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இருந்தாலும் மாநில அரசு வந்து ஒன்றி போற மாதிரி.
நாடகம், இந்த நாடகத்தை நான் வந்து சின்ன வயசில் நினைவு தெரிந்த காலத்துலேருந்து பார்க்குறேன். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். இந்த அரிட்டாப்பட்டிக்கு தீர்மானம் போட்டேன்றீங்க, நீட்டுக்கு எதிராக நீங்கள் போட்ட தீர்மானம் என்னாச்சுன்னு கேட்டால் பதில் சொல்லுங்கள். இந்த ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்கு எதிராக நீங்கள் போட்ட தீர்மானம் என்னாச்சுன்னு பதில் சொல்லுங்கள். இப்போ சட்டசபையில் நீங்கள் தான் கொண்டு வந்துட்டீங்கன்னு திமுக அதிமுக சொல்லுது, அதிமுக சொல்லுது, இல்லை நீ தான் கொண்டு வந்துட்டான்னு. நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறது இப்படி பார்த்து இதில் எவன்டா கொண்டு வந்தான்? இது என்னது இது? 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சுருக்கீங்க, அங்கே போய் தர்க்கம் பண்ணி இல்லை இந்த திட்டத்தை நாங்கள் கைவிடுறோம்னு சொல்ல சொல்ல நாங்கள் போராட்டத்தை கைவிடுறோம். ஒன்று ஒன்றா நான் கேட்டால் பதில் இருக்கா உங்ககிட்ட? ஸ்டெர்லைட்டு துப்பாக்கி சூட்டுக்கு நீங்கள் விசாரணை வச்சிங்க, அருணா ஜெகதீசன் அம்மா நீதிபதி தலைமையில். அந்த அறிக்கையை அவங்க தாக்கல் பண்ணி எவ்வளோ நாளாச்சு, எடுத்த நடவடிக்கை என்ன? நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கிறீங்க கற்றறிந்த பெருமக்கள். கொடநாட்டில் 5 பேர் கொலை செய்யப்பட்டான்ல, செத்தது உண்மை, கொன்னவன் யார்? பதில் சொல்லுங்கள். செத்து எவ்வளோ நாளாச்சு? அப்போது எது ஒன்றுமே நீங்கள் பொள்ளாச்சி பாலியல் கூட்டு வன்கொடுமை இருக்குல்ல, அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நீங்கள் கொடுத்த குரல் என்ன, இப்போ எடுத்த நடவடிக்கை என்ன? பகுதி நேர ஆசிரியர்கள் 13 ஆண்டுகளாக போராடுறானே, அந்த போராட்டத்தை போல நீங்களே எதிர்கட்சியாக இருக்கும்போது பங்கேற்றீங்க. நானும் வந்து ஆசிரியர்கள் கூட நின்னேன். அது அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்கள் இப்போ மறுபடியும் போராட வந்தாங்க, போராட அனுமதியாவது கொடுத்துருக்கணும்ல. எந்த பிரச்சனையை நீங்கள் தீர்த்திருக்கிறீங்க? நீங்கள் எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள்? ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மகளை 8 பேர் வன்புணர்வு செஞ்சு வன்புணர்வு பண்ணியிருக்கான். அந்த செய்தியை வெளியில் வராமல் மறைக்க போராடுறீங்களே ஒழிய நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? அவன் என்ன மனநிலையில் மனநிலையை பாதிக்கப்பட்ட ஒரு தங்கச்சியை போய் அப்படி எண்ணுவான்னா அவன் நிறைந்த போதையில் இருக்கான், போதையை வித்தவன். அப்போ அதனால தான் நமக்கு இப்போ எரிச்சலாக இருக்குது. இவங்களை நம்பி எந்த இடத்துல நிற்க சொல்றீங்க? நம்பி நின்ன எங்களை நீங்கள் கைவிட்டுருக்கிறீங்க.
சார், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து கேபினட் அமைச்சர் வந்து தலைமை மோடி தலைமையிலான கேபினட் ஒப்புதல் கொடுத்துருக்கு, அதை பற்றி.
அது நடக்காது, அது சும்மா போட்டு பேசிட்டு. இந்தியா ஒரே நாடான்னா பதில் இருக்கா உங்ககிட்ட? தம்பி, நம்ம ஊரில் பாராளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதியும் புதுச்சேரி ஒரு தொகுதியும் சேர்த்து ஒரே நேரத்தில் நடத்துனீங்க, ஒரே கட்டம். ஆனால் வட மாநிலங்களில் எதையாவது ஒரு மாநிலத்தில் ஒரு கட்டமாக நடத்துனீங்கன்னா 1 13, ஒரு மாநிலத்தில் 4, ஒரு மாநிலத்தில் 8. கேளுங்க தம்பி, நீங்கள் தான் கேள்வி கேட்பீங்க. 8 ஏன் பிரித்து பிரித்து நடத்துகிற? முடியலை, உன்னால் நடத்த முடியல. நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டில், நாங்களும் விடுதலை சிறுத்தைகளும் அங்கீகாரம் பெற்ற கட்சி. எங்களுக்கு தேர்தல் முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சு தம்பி? 2024 தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு எங்களுக்கு அந்த அங்கீகாரம் பெற்ற கடிதத்தை என்ன அனுப்பலை. கேட்டால் ஜார்க்கண்டில் தேர்தல் நடக்குது, இங்கே மகாராஷ்டிராவில் தேர்தல் நடக்குது, எங்களுக்கு வேலை பளுன்னு. 2 மாநில தேர்தலுக்கே உனக்கு அவ்வளோ வேலை இருக்குன்னு சொல்கிற. இப்போ இப்படி ஒரு கேள்வி கேட்போம். இப்போ ஐயா மோடி அரசு, ஐயா சந்திரபாபு நாயுடு, ஐயா நிதிஷ்குமார் தயவுல ஆட்சி நடக்குது. ஒருவேளை ஒரு பிரச்சனை வருது, ஐயா நிதிஷ்குமார் விலகிடுறாரு, ஆட்சி கலையுது. இல்லை ஐயா சந்திரபாபு நாயுடு வெளியேறாரு, ஆட்சி கலையுது. மறுபடியும் நாடெங்கிலும் தேர்தலா, இல்லை எப்படி இப்போ சட்டசபைக்கும் கலைச்சிட்டு தேர்தல் வைப்பீங்களா, இல்லை மொத்தமாக நாடாளுமன்றத்துக்கு மறுபடியும் கலைச்சிட்டு தேர்தல் வைப்பீங்களா? இது எந்த மாதிரி? இது வேலை இல்லாத வேலை இல்லையா? வேலை இல்லாத தையல்காரன் வந்து யானைக்கு டவுசர் தைச்ச கதையாக இருக்குது. இப்போ இருக்கிற தேர்தல் முறையில் இந்த வாக்கு இந்த இதில் என்ன பிரச்சனை? இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் நாட்டில் வறுமை ஒழிஞ்சிருமா? எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு பெருகிருமா? இல்லை ஏதாவது அப்படி ஏதாவது இருக்கா? இது சும்மா இது வெட்டி வேலை.